Hi friends, welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி முந்திரி பருப்பு கை முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முறுக்கு செய்யறதுக்கு இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் இட்லி அரிசி எடுத்து நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி இது மாதிரி கிளியராக வர அளவுக்கு கழுவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது மாதிரி அரிசியை நல்லா கழுவிட்டு முறுக்கு செஞ்சிங்கன்னா தான் முறுக்கு நல்லா வெள்ளையாக வரும். ஊற வச்ச அரிசியை தண்ணியை சுத்தமாக இருத்துட்டு ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ சேர்த்து அதோட பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக, அதே சமயம் எந்த அளவுக்கு கெட்டியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் மாவை சேர்த்து நல்லா டைட்டாக சுற்றி மேலே ஒரு தட்டு வச்சு ஒரு வெயிட்டு வச்சு வச்சிங்கன்னா கொஞ்ச நாழியில் எக்ஸஸ் தண்ணியை துணி உறிஞ்சிடும், மாவு நல்லா கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அரிசி எடுத்துக்கிட்ட கப்பால் கால் கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அரிசி நாலு மடங்குன்னா ஒரு பங்கு பொட்டுக்கடலை அந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி மாவு சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் மிளகு, அஞ்சு முந்திரி சேர்த்து கொர கொரப்பாக பொடிச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச அரிசி மாவோட சலிச்ச பொட்டுக்கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொர கொரப்பாக பொடிச்ச முந்திரி மிளகு பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. உப்பு போதுமான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா தூள் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது மாதிரி கை முறுக்கு இழ அறுந்து போகாமல் சுத்த வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. மாவு ரொம்ப இறுக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து சுற்றுற அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இது போல் ஒரு பாலித்தீன் ஷீட்டை விரித்து அதில் முறுக்கை சுற்றிக்கோங்க. காட்டன் கிளாத்தில் சுற்றுனீங்கன்னா மாவில் சேர்த்துருக்கிற நெய்யை துணி இழுத்துரும், முறுக்கு அந்த அளவுக்கு கரகரப்பாக வராது. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து தேவையான அளவுக்கு இது போல் கை முறுக்காக சுற்றிக்கோங்க. முறுக்கோட ஆரம்பத்தையும் முடிவையும் இது மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா தான் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். கை முறுக்கு சுற்ற தெரியாதவங்க இது போல் ஒத்தக்கண் ஸ்டார் வச்ச முறுக்கு குழலில் போட்டு தேவையான அளவுக்கு இது போல் முறுக்குகளாக சுற்றிக்கலாம். பிசைஞ்ச மாவு எல்லாத்தையும் முறுக்குகளாக புழிஞ்சு அரை மணி நேரம் உலர விட்டுக்கோங்க. முறுக்கு அரை மணி நேரம் உலர்ந்ததுக்கப்புறம் தோசை திருப்பியில் ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி முறுக்கை எடுத்து மிதமான காய்ச்சல் உள்ள எண்ணெயில் எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு சேர்த்து அப்பப்போ பெரட்டி விட்டு மிதமான தீயில் வேக வச்சுக்கோங்க. அடிக்கடி பெரட்டி விட்டிங்கனாலும் முறுக்கு உடஞ்சிடும். இது மாதிரி எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துட வேண்டியதுதான். இந்த வகை முறுக்கு நல்லா வெள்ளையாக தான் இருக்கும், பொன்னிறமாலாம் வராது. பொன்னிறமாக எடுத்தோம்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எல்லா முறுக்கையும் இதே போல் பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கிறிஸ்ப்னஸ் மாறாமல் நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.